ஜி அப்படியே வாங்க. ஸ்ரீராம்ஜி, ஸ்ரீராம்ஜி அங்க மேல ஏற முடியுமா பாருங்க. ஸ்ரீராம்ஜி மேல ஏற முடியுமா பாருங்க.
ஒரே நிமிஷம். நான் எடுத்துருக்கேன், எல்லாத்தையுமே எடுத்துருக்கேன். நீங்க தானே மூணு நிக்கிறீங்க. நான் அப்படி எப்படிண்ணா?
மக்களை சந்திக்க தடை போடாதே, மக்களை சந்திக்க தடை போடாதே, தடை போடாதே, தடை போடாதே, தடை போடாதே, தடை போடாதே, மக்களை சந்திக்க தடை போடாதே, மக்களை சந்திக்க தடை போடாதே. மக்களை சந்திப்பதில்லை, நீயும் மக்களை சந்திப்பதில்லை, நீயும் மக்களை சந்திப்பதில்லை, எங்களையும் சந்திக்க விடுவதில்லை, எங்களையும் சந்திக்க விடுவதில்லை, எங்களையும் சந்திக்க விடுவதில்லை. தடை போடாதே, தடை போடாதே, தடை போடாதே, தடை போடாதே, மக்களை சந்திக்க தடை போடாதே. காப்பாற்று, காப்பாற்று, ஜனநாயகத்தை காப்பாற்று. காவல்துறையே, காவல்துறையே, நீ ஏவல் துறையாக மாறாது.
கிராம சபை கூட்டத்தில், கிராம சபை கூட்டத்தில் பெருகி வரும் ஆதரவை, கிராம சபை கூட்டத்தில், கிராம சபை கூட்டத்தில் பெருகி வரும் ஆதரவை, பெருகி வரும் ஆதரவை சகிக்க முடியாத எடப்பாடி அரசு, அதை மறைக்க தடை போடாதே, அதை மறைக்க தடை போடாதே. அடக்க முடியாது, அடக்க முடியாது, மக்கள் சக்தியை அடக்க முடியாது, அடக்க முடியாது, அடக்க முடியாது, மக்கள் சக்தியை அடக்க முடியாது. நடக்காதே, நடக்காதே, சர்வாதிகாரியாக நடக்காதே, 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 சர்வாதிகாரியாக நடக்காதே. பேச்சுரிமை போயே போச்சு, பேச்சுரிமை போயே போச்சு, பேச்சுரிமை போயே போச்சு, எழுத்துரிமை செத்து போச்சு, எழுத்துரிமை செத்து போச்சு. பறிக்காதே, பறிக்காதே, எங்கள் உரிமையை பறிக்காதே. மிரட்டாதே, மிரட்டாதே, திமுகவை மிரட்டாதே, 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 திமுகவை மிரட்டாதே. மிரள மாட்டோம், மிரள மாட்டோம், உனக்கெல்லாம் மிரள மாட்டோம். உன்னை போல பல பேரை ஓட வச்சது திமுக, உன்னை போல பல பேரை ஓட வச்சது திமுக. உனக்கு இருக்குது எடப்பாடி, உனக்கு இருக்குது எடப்பாடி, ஜெயிலு நிச்சயம் எடப்பாடி, ஜெயிலு நிச்சயம் எடப்பாடி. உனக்கு இருக்குது எடப்பாடி, ஜெயிலு நிச்சயம் எடப்பாடி. கோடி கோடியா கொள்ளையடிக்கும், கோடி கோடியா கொள்ளையடிக்கும் கொடுமைக்கார வேலுமணிய, கொடுமைக்கார வேலுமணிய, கோவைக்கு நீ என்ன மன்னனா, கோவைக்கு நீ என்ன மன்னனா, நீ செய்தது என்ன மணி? சொல்லுமணி, சொல்லுமணி, ஊழல் மணியே சொல்லுமணி, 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 ஊழல் மணியே சொல்லுமணி. கொள்ளையடித்து கொள்ளையடித்து கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து, கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து ஆடாதே ஆடாதே, கண்டபடி ஆடாதே, கண்டபடி ஆடாதே, அடங்கிவிடு அடங்கிவிடு, வேலுமணியே அடங்கிவிடு. நிராகரிக்கிறோம் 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 நிராகரிக்கிறோம். அதிமுக அரசை நிராகரிக்கிறோம், அதிமுக அரசை நிராகரிக்கிறோம். போடாதே போடாதே, பொய் வழக்கு போடாதே, போடாதே போடாதே, பொய் வழக்குகள் போடாதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு, பொய் வழக்கை திரும்ப பெறு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஆட்சி தலைவரே நடவடிக்கை எடு, ஆட்சி தலைவரே நடவடிக்கை எடு. ஒளியட்டும் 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 ஒளியட்டும், அதிமுக ஆட்சி ஒளியட்டும், அதிமுக ஆட்சி ஒளியட்டும். கருத்து சுதந்திரம் இந்த ஆட்சியில், கருத்து சுதந்திரம் இந்த ஆட்சியில் பிடியளவும் இங்கே இல்ல, பிடியளவும் இங்கே இல்ல. பேச்சு சுதந்திரம் இந்த ஆட்சியில், பேச்சு சுதந்திரம் இந்த ஆட்சியில் பிடியளவும் இல்ல. செத்து போச்சு, செத்து போச்சு, ஜனநாயகம் செத்து போச்சு, செத்து போச்சு, செத்து போச்சு, ஜனநாயகம் செத்து போச்சு. ஜனநாயகத்தை சாகடிச்சு, ஜனநாயகத்தை சாகடிச்சு மண்ணை போட்டு மூடிட்டாங்க, கொன்னுட்டாங்க, கொன்னுட்டாங்க, ஜனநாயகத்தை கொன்னுட்டாங்க, மூடிட்டாங்க, மூடிட்டாங்க, மண்ணை போட்டு மூடிட்டாங்க. பேச்சு சுதந்திரம் எடப்பாடி ஆட்சியில், பேச்சு சுதந்திரம் எடப்பாடி ஆட்சியில் பெயரளவுக்கும் இங்க இல்ல. சர்வாதிகார நாடு போல, சர்வாதிகார நாடு போல அரசியல் கட்சிகளை நடத்துறாங்க, அரசியல் கட்சிகளை நடத்துறாங்க. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம், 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 காவல்துறையை கண்டிக்கிறோம். நசுக்கிறாங்க, நசுக்கிறாங்க, ஜனநாயகத்தை நசுக்கிறாங்க. இம் என்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம். போலீசாரை ஏவி விட்டு, போலீசாரை ஏவி விட்டு பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே. காவல்துறையை, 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 காவல்துறையை.
மறைக்கிறது. பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே, அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், உன் மிரட்டலுக்கு அஞ்ச மாட்டோம். முதல்வர் செய்யும் ஊழலை சொன்னா, முதல்வர் செய்யும் ஊழலை சொன்னா திமுகவினர் மீது பொய் வழக்கா? திமுகவினர் மீது பொய் வழக்கா? அரசு செய்யும் தப்பை சொன்னா, அரசு செய்யும் தப்பை சொன்னா திமுகவினர் மீது பொய் வழக்கா? அமைச்சர் மீது ஊழல் சொன்னா, அமைச்சர் மீது ஊழல் சொன்னா வழக்கு போடும் காவல்துறையே, வழக்கு போடும் காவல்துறையே. இது சட்டத்தின் ஆட்சியா? இது சட்டத்தின் ஆட்சியா? சர்வாதிகார ஆட்சியா? இது மக்களின் ஆட்சியா? இது மக்களின் ஆட்சியா? இது ஊழலின் ஆட்சியா? போராடுவோம், போராடுவோம், வெற்றி கிடைக்கும் வரை போராடுவோம், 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 நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம், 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 காவல்துறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பாருங்க, தள்ளாதீங்க.
அதிமுக ஆட்சியிலே மக்கள் வாழ்க்கை பாலா போச்சு, மக்கள் வாழ்க்கை பாலா போச்சு, மக்கள் வாழ்க்கை பாலா போச்சு. கொடுமைக்கார ஆட்சியிலே ஜனநாயகத்திற்கு ஆபத்தாச்சு, ஜனநாயகத்திற்கு ஆபத்தாச்சு. மோதாதே, திமுக மோதாதே. நாங்க ஆணையாளர் அலுவலகத்துக்கு போகணுங்க.
அனுமதி இல்லைங்க, நான் இன்ஸ்பெக்டர் அரெஸ்ட் பண்றேன் உங்களை. ப்ளீஸ் கோஆபரேட் பண்ணுங்க. அனுமதி இல்லை, உங்களை அரெஸ்ட் பண்றேன், கோஆபரேட் பண்ணுங்க சார்.
கொடுமைக்கார ஆட்சியில, கொடுமைக்கார ஆட்சியில, கொடுமைக்கார ஆட்சியில ஜனநாயகத்திற்கு ஆபத்து, ஜனநாயகத்திற்கு ஆபத்து. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
காவல்துறை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காவல்துறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காவல்துறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காவல்துறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காவல்துறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காவல்துறையை கண்டிக்கிறோம்.